குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் அப்படின்னு கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம போகிற குன்றத்தில் குமரனோட அப்பா சிவபெருமான் வீற்றிருக்கார். இது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செங்கல்பட்டு மாவட்டத்தில் பரமேஸ்வர மங்கலம் அப்படிங்கிற கிராமத்தில் தான் அந்த பரமேஸ்வரன் வீற்றிருக்காருங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்கோம். போகிற வழி ரெண்டு பக்கமும் கிராமங்கிறதுனால மரங்களெல்லாம் அடர்த்தியாக வளர்ந்துருக்குங்க. ரோடே சின்னதாக தான் இருக்குது. அங்கே பாருங்கள், ஒரு நாட்டு நாய் எவ்வளோ வளர்ந்துருக்கு. யாராவது எங்கள் கிராமத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்னு எட்டி பார்த்துக்கிட்டு இருக்குங்க.
போட்டிருக்கோம். இப்படிதானா?
ஆமாம். ஆ,
இப்படி போமா வண்டி போமா? சரிம்மா, okay okay.
thank you thank you.
நடு ரோட்டில் நாய் படுத்துட்ருக்கு, மாடு உக்காந்துட்ருக்கு, ஆடு நின்றுக்கிட்டு இருக்குங்க. ஸோ ரொம்ப ஜாக்கிரதையாக பார்த்து பார்த்து தான் போக வேண்டியிருக்கு. ஆனால் இந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அங்கங்கே சில கோவில்கள் எல்லாமும் என் கண்ணுக்கு தென்பட்டது. சிமெண்ட் ரோடு போட்டிருக்காங்க. ஆனால் கொஞ்சம் தூரத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா சிமெண்ட் ரோடு முடிஞ்சு ஒரு மண் ரோடு மாதிரி இருக்குது. அது பார்த்தாலே இது கோவிலுக்கு தான் போகுமா அப்படிங்கிற ஒரு சந்தேகம் வந்துருச்சுங்க. இருந்தாலும் கூகுள் மேப்பு கரெக்டாக தான் காட்டும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் நாங்களும் போய்கிட்டு இருந்தோம்.
என்னடா இது, இதான் வழியா? தார் ராக்ஸ் வருன்றதுக்கோசரம் இப்படியா அநியாயம் பண்றீங்களே பாஸ். ஆ பாத்தியா, வாய்க்கா வரப்புல நம்மள்தான்
நல்லா இங்கே இருக்கு. அங்கே ஒரு சின்ன கோவில் இருக்கு.
ஒரு வழியாக கோவில் வந்து சேர்ந்துட்டோங்க. இதுக்கு மேலே வண்டியில் போக முடியாது அப்படிங்கிறதுனால கொஞ்சம் மேட்டிலேருந்து பள்ளத்தில் இறக்கிட்டு அங்கிருந்து நாங்கள் நடந்து போக ஆரம்பிச்சிட்டோம். அதுவும் தெரியுது பாருங்கள், அதுதாங்க அந்த கோவில். இங்கிருந்தே எங்களுக்கு அந்த தங்க கோபுரம் தெரிஞ்சுதுங்க. பாருங்கள், பார்க்குறதுக்கே அழகாக இருக்குல்ல. பின்னாடி வேற நாய் எங்களுக்கு தொடர்ந்து எங்கள் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கு.
நம்ம பாடி கார்ட்ஸ் அவங்க. ஏ ஏ ஆ
ஆமாம், எஸ்.
இந்த கோவிலுக்கு போகணுன்னா ஒரு ஆற்றை கடந்து தாங்க அந்த பக்கம் போகணும். அந்த பக்கம் என்ன இருக்குன்னு தெரியல. மலையை ஏறி பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியும்.
இதுதான் கோவிலுக்கு போகிற என்ட்ரன்ஸு.
ம்
ரெண்டு பக்கமும் தண்ணி. இங்கே பாருங்க, காட்டுங்க.
இங்கெல்லாம் தண்ணி ஃபுல்லாக. இதுதான் கோவில்.
இந்த நதி பேர் ஷீர நதி அப்படின்னு சொல்கிறாங்க. தண்ணி நிறையா இருக்குங்க. சும்மா ஜக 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 ஜகன்னு ஓடிக்கிட்டு இருந்தது. ஸோ அதை பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்ததுங்க. இப்போது நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இந்த கோவில் சுமார் ஆயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கும் மேலே பழமை வாய்ந்தது அப்படின்னு சொல்கிறாங்க. பல்லவர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்னு சொல்கிறாங்க. படி ஏறுறதெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இல்லைங்க, நல்லா ஈஸியாகவே ஏறிடலாம். ரொம்ப ஸ்டீப்பாலாம் இல்லை. ஸோ நானே கொஞ்சம் அப்படியே கஷ்டப்படாமலே ஏறிட்டேங்க. வாங்க இப்போ உள்ளே என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம்.
மேலே ஏறின உடனே ரைட் ஹேண்ட் சைடில் முதல்ல பிள்ளையார் மங்கள விநாயகர் அப்படின்னு மேலே பேர் போட்டிருந்தது. ஸோ பிள்ளையாரை பிரார்த்தனை பண்ணிவிட்டு இப்போது நம்ம சிவன் கோவிலுக்குள்ளே போக போகிறோம். இடது பக்கம் திரும்பினோம் அப்படின்னாக்கா ஒரு பெரிய மண்டபம் மாதிரி இருக்குங்க. அது பக்கத்தில் தான் சிவன் கோவிலுக்குள்ளே போகிற என்ட்ரன்ஸு. ஸோ இப்போ நம்ம கோவிலுக்குள்ளே போக போகிறோம். கோவிலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடியே நாங்கள் குருக்கள் கிட்ட கேட்டோம், வீடியோலாம் எடுக்கலாமா அப்படின்ட்டு. தாராளமாக வீடியோ எடுத்துக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கும்பாபிஷேகம்.
பிப்ரவரி டுவெண்ட்டி செகண்ட் கும்பாபிஷேகம் நமக்கு.
அப்படியா?
சண்டே தான் வருது. வாய்ப்பு இருந்தால் கலந்துங்க.
ம், கண்டிப்பா கண்டிப்பா.
கும்பாபிஷேகம் இன்விடேஷன்.
ம், சரி.
நாங்கள் வீக் டேஸில் போனதுனால அந்தளவு கூட்டம் எதுவுமே இல்லைங்க. அதனால் நல்ல பொறுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு ஆரத்தி காமிச்சார். ஆரத்தியெல்லாம் கண்ணில் ஊற்றிக்கிட்டு அப்படியே பிரகாரத்தை சுற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோவிலை விட்டு நாங்கள் வெளியில் வந்தாச்சு. அப்படி நாங்கள் சுற்றிட்டு வரும்போது சிமெண்ட்டில் ஒரு பெரிய கிணறு மாதிரி இருந்தது. அதில் பார்த்திங்கன்னா குண்டும் குழியுமா அதுவும் வச்சுருந்தாங்க. அது எங்களுக்கு என்ன அப்படிங்கிறது ஒன்றுமே தெரியல. ஸோ நாங்கள் அந்த குருக்கள் கிட்ட போ போய் கேட்டபோது அவர் என்ன சொன்னார், அம்பாள் வந்து சிவனை நினச்சி மண்டியிட்டு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருந்த இடமா இது. ஸோ அவங்க முட்டி போட்டதுனால அந்த இடத்துல குண்டும் குழியுமா அப்படியே மார்க் பதிஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அதையும் நாங்கள் பார்த்துட்டு அப்படியே தாண்டி வந்தோம்னா அந்த பக்கம் வள்ளி தெய்வானை. இந்த கோபுரம் தான் சிவனுடைய கோபுரம். பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி கும்பாபிஷேகம் அப்படிங்கிறதுனால பெயிண்டிங் வேலையெல்லாம் நட நடந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கோவிலை சுற்றி எப்படி இருக்குன்னு பாருங்கள். இங்கெல்லாமுமே மழையெல்லாம் வந்ததுன்னா ஃபுல்லாக நாலு பக்கமும் தண்ணி தான் இருக்குமா. நடுவில் ஒரு சின்ன குன்று இருந்ததுனால அந்த குன்று மேலே இந்த சிவன் கோவில் வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. செம்ம பாசிட்டிவ் வைப்ஸ் இருந்ததுங்க. அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றிட்டு அந்த பக்கம் பார்த்தாக்கா நவக்கிரகம், நவக்கிரகத்தையும் ஒரு சுற்று சுற்றியாச்சு. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கோவிலை வந்து டெவலப் பண்ணிட்டு வந்திருக்காங்க.
கோவிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா சுடுகாடாக, ரெண்டு கிராமத்துடைய சுடுகாடு இந்த சைடும் அந்த சைடும் இருக்குது அப்படின்ற மாதிரி குருக்கள் சொன்னார். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மரம் இருக்குது.
இதெல்லாம் நம்ம ஏதாவது நினைச்சுன்னு முடிஞ்சா நடக்கும் போல இருக்குல்ல, அப்படிதானே இருக்கு.
நினச்சின்னு முடிஞ்சா முடிஞ்சிடும்.
இல்ல ஏதோ வேண்டுதல் பண்ணி.
நினச்சிண்டு நினச்சின்னு முடிஞ்சா முடியறதுக்கு நம்ம முயற்சி பண்ணோம்.
ம்
இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் ஒரு மண்டபம் மாதிரி தெரிஞ்சுது. அந்த மண்டபத்தில் என்ன இருக்குதுன்னு தெரியல. ஸோ நம்ம ஆளை போய் பார்க்க சொன்னாக்கா அவர் போய் பார்த்துட்டு ஏதோ ஒரு பிள்ளையார் ஒன்று இருக்குது, அது ரொம்ப பழைய பிள்ளையார் போல் இருக்குது, அது அப்படியே அந்த சிலை அப்படியே உள்ளே இருக்குது அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதையும் தாண்டி அப்படியே வந்தோம்னாக்கா இந்த பக்கத்தில் தட்சிணாமூர்த்திங்க, நல்ல பெரிய தட்சிணாமூர்த்தியாக இருந்தது. ஸோ அவரையும் பிரார்த்தனை பண்ணிவிட்டு அங்கிருந்து ஒரு ஃபுல் வியூ உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. செம்ம சூப்பராக இருக்குங்க. நல்ல வைப்ஸு, மெடிடேஷன்லாம் பண்ணுறதுக்கு சூப்பரான இடம். இங்கே பாருங்கள் எப்படி ஆறு ஓடிக்கிட்டு இருக்குன்ட்டு. நிறைய தண்ணிங்க, சுற்றி மரங்கள், பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருந்தது. ஸோ சென்னையில் இருக்கிறவங்க கண்டிப்பாக இந்த இடத்த வந்து ஒரு வாட்டி விசிட் பண்ணுங்கள். நம்ம கேட்குற வரமெல்லாம் கொடுக்குற தெய்வம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
சிவ அனுக்கிரக ஆஞ்சநேயர்.
ம் பிரசாதமே இல்லையா பாஸ்? இவ்வளோ தூரம் வந்து பிரசாதமே இல்லையா பாஸ்?
திருப்பி சொல்லுங்க.
ரெண்டு கிலோமீட்டர் வண்டி ஓட்டி வந்துட்டு, ரெண்டு மணி நேரம் வண்டி ஓட்டின்னு வந்துட்டு பிரசாதம்னு ஒன்று கொடுத்தா தானே நம்மளுக்கு ஒரு உற்சாகமாக இருக்கும் கோவில் போகிறதுக்கு.
ரெண்டு கிலோமீட்டர்ல ரெண்டு மணி நேரம். ம் போற வழியில கடையா இல்ல?
கடை இருக்கு, ஆனால் கோவில் எல்லாம் கிடைக்கணும் பிரசாதம்.
ம்
சரி போகலாம் அப்போ.
அதாவது பிரசா அங்க வாங்கிட்டு சுவாமியை நினைச்சு பிரசாதமா சாப்பிட்டுருவோம்.
ஓகே.
ஓகே, சூப்பர் கோவிலுங்க, நல்லா இருக்கு.
ம்
தண்ணி பின்னாடி ம் கைலாசநாதரே இங்க இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இல்ல?
சூப்பராக இருக்கு. எஸ். ம் ம்.
வெளியில் வரும்போது அங்கங்கே நின்று சில பல ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு வெற்றிகரமாக அங்கிருந்து கிளம்பிட்டோம். நாங்கள் போனபோது கும்பாபிஷேக பத்திரிகை எங்களுக்கும் கொடுத்தாங்க. பிப்ரவரி இருபத்தி ரெண்டாம் தேதி தான் கும்பாபிஷேகம். ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கிறதுனால எல்லோரும் முடிஞ்சால் ஒரு வாட்டி இந்த கோவிலை வந்து தரிசனம் பண்ணிட்டு போங்க. இங்கே இன்னும் ரெண்டு தெய்வங்கள் இருக்குது, வாராகி அம்மன் மற்றும் பைரவர் இருக்காங்க. அதை நான் வீடியோ எடுக்க மறந்துட்டேன். ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வந்து இந்த கும்பாபிஷேகத்தில் கலந்துக்கோங்க. கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு உங்கள் யாருக்காவது நன்கொடை வழங்கணும்னு விருப்பம் இருந்தால் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுடைய பணத்தை செலுத்தலாம். Thank you for வாட்சிங். See you in next video. Bye.